இப்போ பார்த்தோன்னா மீனா வந்து என்ன செய்றாங்கன்னா, பணம் வந்து ரொம்ப அர்ஜென்ட் தேவைன்னு சொல்லிட்டு சிந்தாமணியோட வீட்டுக்காரர் தான் ஃபைனான்ஸ் பண்ணுறாங்க. அந்த ஃபைனான்ஸ்கிட்ட போய் கேட்குறாங்க, இந்த மாதிரி நான் தொழில் பண்ணுறேன், எனக்கு இந்த மாதிரி பூ கட்டி இந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு பணம் தேவைன்னு. ஏன் வாங்கிக்கோமா, ஆனால் வந்து வட்டியெல்லாம் கிடையாது, ரெண்டு நாள் தான் உனக்கு டைம் வச்சுட்டு திருப்பி நீ வாங்கிக்கோ, கண்டிப்பாக நான் ரெண்டு நாளாக தந்துடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அதுக்கடுத்து வேலையெல்லாம் முடிஞ்ச பின்னாடி அங்கே போய் என்ன செய்றாங்கன்னா, அந்த இது கான்ட்ராக்ட் எடுத்தவங்கள்ட்ட போய் கேட்குறாங்க, ஏன் பணம் கொடுங்க, எல்லாமே முடிஞ்சிருச்சு, நல்லா பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துற மாதிரி வாழ்த்துட்டு, அம்மா அன்னைக்கே பணத்தை எல்லாத்தையும் செட்டில் பண்ணிட்டல அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு நம்ம மீனா, இல்லை இல்லை நான் வெறும் பதினஞ்சாயிரம் தான் வாங்கினோமே, இல்லை இல்லை நீ தானே சைன் பண்ணியிருக்க, இங்கே பாரு வாஸ்து பாரு அப்படின்றாங்க. ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. நம்ம மீனாவை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளாத குறைக்கு வெளியே பிடிச்சி தள்ளுறாங்க. அதுக்கடுத்து வீட்டுக்கு ரொம்ப மனசு கவலையில் வராங்க. இந்த சிந்தாமணி உடனே கால் பண்ணி விஜயாட்ட, எப்படி இனிமேல் உன் மருமக ரோட்டு கடைக்குள்ளே வைக்க முடியாது, அந்த அளவுக்கு நான் பண்ணிட்டேன், அவள் இந்த ரெண்டு லட்சம் போச்சு, இந்த இந்த ரெண்டு லட்சம் சம்பாதிக்க அவளுக்கு பத்து வருஷம் ஆகும், இன்னும் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு அப்படியே விஜயா கக்க கக்க கக்கன்னு சிரிக்கிறாங்க. அதுக்கடுத்து வீட்டுக்கு வந்தோடனே அமைதியாக வராங்க. அதுக்கடுத்து நம்ம முத்து வந்துடுறாங்க. முத்து வந்து என்னாச்சு ஏதாச்சு எல்லாத்தையும் கேட்குறாங்க. ஆனால் வந்து என்ன பதில் சொல்லணுமே தெரியாமல் ஒன்றுமில்ல ஒன்றுமில்லன்னு சொல்கிறாங்க. உடனே என்ன செய்கிறாங்கன்னா, ஒன்றுமே இல்லைன்னு சொல்கிறப்ப, இல்லை இல்லை உன் முகத்தை பார்த்தாலே எனக்கு கண்டுபிடிக்க தெரியாதா, என்ன உண்மையை சொல்லு, நான் என்கிட்ட சொல்ல மாட்டேன் அப்படின்றாங்க. அப்படியே வழக்கம் போல் மீன் என்ன செய்வாங்க, அழுகுறாங்க. அழுதானே நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உடனே நம்ம கிளம்பி போய் அவங்கள வந்து சட்டையை பிடிச்சி கேட்காத கேள்வி கேட்குறாங்க. இல்லை இல்லை நாங்கள் கொடுத்துட்டோம் அப்படின்றாங்க. யார்கிட்ட யார் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. இந்த ஆதாரத்தோடு நான் வரவா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. அதுக்கடுத்து எல்லா விஷயத்துக்கும் யார் காரணம் அப்படின்னு சிந்தாமணின்றாங்க. சிந்தாமணியை பிடிச்சனே விஜயான் தான் தெரிய வருது. இந்த விஜயா தென் தெரிஞ்சனே வீட்டில் இருக்கவங்க அண்ணாமலை எல்லாருமே இந்த மாதிரி ஒரு மருமக வாழ்க்கையில் முன்னேறதுக்குள்ள பிடிக்காத ஒருத்தி நீயாக தான் இருப்ப, நீ ஏன் அப்படி, நீ இனிமேல் இந்த வீட்டிலே இருக்கக்கூடாதுன்ற மாதிரி பயங்கரமாக திட்டுறாரு அண்ணாமலை.